Friends, welcome to channel. சென்னையில் கிண்டியில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் இன்று ஒரு இளைஞர் வயிற்று வலியால் உயிரிழந்தது மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நவம்பர் பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை நேற்று முன்தினம் இதேபோல மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவு மருத்துவர் பாலாஜியை இளைஞர்கள் கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் அதே நாளில் இரவு கிண்டி அரசு மருத்துவமனையில் முப்பது வயது விக்னேஷ் வயிற்று வலி காரணமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். பித்தப்பையில் கல் இருந்ததாகவும் ஏற்கனவே தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பண வசதி இல்லாததால் சிகிச்சை தொடர முடியாத சூழல் காரணமாக கிண்டி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அவர் மருத்துவமனைக்கு அழைத்து வரும்போதே உடல்நலம் மிக மோசமான நிலையில் இருந்ததாக தெரிகிறது. உடல்நலம் மோசமடைந்த அடுத்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் உடல்நலம் இன்னும் மோசமடைந்ததால் விக்னேஷ் உயிரிழந்து விட்டார் என மருத்துவமனை தரப்பு கூறியுள்ளது. இதுகுறித்து உயிரிழந்த விக்னேஷின் அண்ணன், நவம்பர் பதிமூணாம் தேதி இரவு வயிற்று வலி அதிகமாக இருந்ததன் காரணமாக விக்னேஷை கிண்டி மருத்துவமனையில் அனுமதித்தோம். பித்தப்பையில் கல் இருந்தது என கூறி அட்மிஷன் போடப்பட்டது. முதலில் அவசர சிகிச்சை பிரிவு சிகிச்சை அளித்து பிறகு நார்மல் வார்டுக்கு மாற்றிவிட்டார்கள். அங்கும் சரிவர சிகிச்சை அளிக்கவில்லை. நேற்று வயிற்று வலி அதிகமாகி மூச்சுவிட திணறினான். அப்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சுவாச கருவிகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவர்கள் யாருமே விக்னேஷுக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. மருத்துவர்கள் யாருமே வந்து பார்க்கவில்லை. மருத்துவர்கள் இல்லை என கூறியிருந்தால் நாங்கள் வேறு மருத்துவமனைக்கு சென்றிருப்போம். தனியார் மருத்துவமனையில் ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கட்ட சொன்னதால் தான் இங்கு வந்தோம். இங்கு அவனுக்கு முறையான சிகிச்சை அளிக்காததால் உயிரிழந்து விட்டான் என விக்னேஷின் அண்ணன் அழுதபடி பேசியுள்ளார். விக்னேஷிற்கு மனைவி மற்றும் இரண்டு வயதில் குழந்தையும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து உண்மை செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.